சத்யா வழங்கும் ஆனந்த விகடன் சினிமா விருதுகள் 2023, co presented by Chennai Samartha, powered by Yashko shirts and trousers. And இன்னைக்கு என் கூட குட் நைட் டீம் இணைஞ்சிருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம். இதே மேடை போன வருஷம் ட்ரெய்லர் லான்ச்சிங் நடந்ததுங்க. ஸோ குட் டு see, நிறைய விருதுகள், நிறைய நாமினிஸ். ஸோ படம் அதெல்லாம் தாண்டி வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச படமா இருந்துச்சு, எல்லாரும் கனெக்ட் பண்ணிக்கிற படமா இருந்தது படத்துக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் விகடன் குழுவுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா முதல்ல ட்ரைலர் லான்ச் இங்க தான் அவங்க வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ அதே இடத்துக்கு இங்க நீங்க சொல்ற மாதிரி நிறைய எல்லா கேட்டகரிஸ்லையும் நாமினேஷன் ஆயிருக்கு, அவார்ட்ஸ் வின் பண்ணிருக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லைக் ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி இருக்கு. விகடன் குழுவுக்கு ரொம்ப நன்றி, சந்தோஷமா இருக்கு.
ரெண்டு சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ்க்குமே ஹஸ்பண்ட் அவங்க ரெண்டு தட்டி பறிச்சுட்டு போயிட்டாங்க. இந்த பேர் மேல எல்லாருக்குமே இருந்தது, இந்த ஹீரோ ஹீரோட இவங்க ரொமான்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, இவங்க பயங்கர கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. ஸோ அது எப்படி இருக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து அவார்டு வாங்கியிருக்குது? இந்த
அதுதான் ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு தருணமா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு பார்க்கும்போது. ஸோ லைக் அது எப்படி சொல்றது, சில வார்த்தைகள் சில விஷயங்கள் நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாதுல்ல, அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது குறிப்பா ரமேஷ் அண்ணன், ரேச்சல் அக்கா, ஐ மீன் ரமேஷ் அண்ட் மகா கேரக்டருங்கும் போது ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. என்டையர் குழுவுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
புது ப்ரொடியூசர்ஸ் வரும்போது வந்து சப்ஜெக்ட்ஸை செலக்ட் பண்ணுறது பெரிய பாவம்னா மலையாளத்தை பற்றி பேசிடுறோம், அங்கே பாரு புது புது படங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னு. தமிழில் பண்ணுறதுல நம்ம குட் நைட் படம் லவர் பார்க்குறோம் இப்போ அடுத்து. ஸோ இது எப்படி உங்களுக்கு கதைகளை செலக்ட் பண்ணுறதாகட்டும், தொடர்ந்து இந்த மாதிரி படங்கள், ஏன்னா புது புது இயக்குநர்கள் அறிமுகம், ரெண்டு படமும் அப்படி தான் பண்ணியிருக்கீங்க நீங்கள். ஸோ அது எப்படி இருக்கு, எப்படி சூஸ் பண்ணுறீங்க, எப்படி இருக்கு?
இல்லை, கதைகளை பொறுத்து தான் கம்பெனியில் படங்களை செலக்ட் பண்ணுறதா இருக்குது. அதாவது ஸ்க்ரீன் பிளே, அதாவது என்டையராக ஒரு கதை வந்து கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் மட்டுமே இல்லாமல் அந்த கதைக்கு என்ன தேவையோ அது இருந்துச்சுன்னா அந்த கம்பெனியில் கதைகள் பண்ணலான்ற ஸ்பேஸில் தான் அந்த ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அது முடிஞ்ச அளவுக்கு புதுமுக இயக்குநர்களாக இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணணுன்றதான் ஒரு பெரிய ஒரு டார்கெட்டாக வச்சுட்டு ஒர்க் பண்ணிருக்கோம். அதுக்கு மகேஷோட சப்போர்ட் இல்லைனா அது பண்ண முடியாது. ஸோ அவரோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. ஸோ அவர் இருக்கிறதுனால அது பண்ண முடியுதுன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் உங்களை பற்றி ஃபுல்லாக ஸ்டேஜில் பேசிப்பீங்க, பட் உங்கள் நண்பருக்கு வந்து பெஸ்ட் காமெடியன் அவார்டு, உங்களுக்கு பெஸ்ட் சப்போர்ட்டிங் அவார்டு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லலாம்ல.
ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி அவர் இங்கே அவார்டு வாங்கும் போது நான் இந்த ஷோவை பார்க்க வந்திருந்தேன். அப்போ வந்து அவர் ஸ்டேஜில் ஏறிட்டு அவர் அவார்டை வாங்கிட்டு, நான் அவார்டு வாங்கிட்டேன், என் நண்பன் கீழே உட்காரக்கூடாது மேலே வரணும்னு சொல்லியிருந்தான். இன்னைக்கு அவர் வாங்கும் போது நானும் இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உள்ளே தான் போய் பார்க்கணும் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு.
சூப்பர் சூப்பர்,
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப ஹாப்பி.
செம்மையா இருக்கீங்க bro, பயங்கரமா இருக்கு.
Thank you, thank you, thank you so much.
Sathya வழங்கும் ஆனந்த விகடன் சினிமா விருதுகள் 2023, co presented by Chennai Samartha, powered by Yashko shirts and ட்ரௌசர்ஸ்ல இன்னைக்கு என் கூட best screen writers of 2023 Porthozhil Alfred Prakash and Vignesh Raja அவர்கள். கங்க்ராச்சுலேஷன்ஸ் ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட்.
Thank you, thank you.
So brother, அதாவது இந்த மாதிரி ஒரு த்ரில்லர் படங்கள் போகும்போது வந்து நிறைய படங்கள் நம்ம 60 50ஸ்லேருந்தே பார்த்துருக்கோம். தமிழ் சினிமாவிலேயே நம்ம அந்த நாள் படத்துலேருந்து ஏகப்பட்ட படங்கள் இருக்கு. ராட்சசன் ஒரு படம் 6 இயர்ஸ் முன்னாடி வந்து ஒரு மேஜிக் ஒன்று கிரியேட் பண்ணுது. போர் தொழில், அதுவும் குறிப்பிட்ட ஸ்க்ரீன் பிளேக்காக இந்த அவார்டு உங்க ரெண்டு பேருக்கும் எப்படி?
இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபர்ஸ்ட்டு நாங்கள் சேர்ந்து எழுதுகிற முதல் ஸ்க்ரீன் பிளேக்கு இந்த அவார்டு கிடைச்சது.
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய படங்கள் வந்தது எங்களுக்கு அது ஒரு டிஸ்அட்வான்டேஜாக பார்க்காம அட்வான்டேஜாக பார்த்துக்கிட்டோம். ஏன்னா ஆடியன்ஸ் என்ன நினைப்பாங்க, என்ன எதிர்பார்த்து வருவாங்கன்றது எங்களுக்கு தெரிஞ்சதுனால அவங்க வழியிலேயே கொண்டு போய் அங்கங்கே சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அவங்க ஒரு ஃபெமிலியர் டெரிட்டரியில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கை கொடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து சப்வர்ட் பண்ணி சர்ப்ரைஸ் பண்ணும்போது அது எனக்கு தெரிஞ்ச அதனால தான் ஆடியன்ஸ் வந்து இதை ரொம்ப விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
பொதுவாக அந்த மாதிரி ஒரு த்ரில்லர் படங்கள் வரும்போது யார் மிஸ்ட்ரி, மர்டர் மிஸ்ட்ரி அந்த மாதிரி சைக்கோ படங்கள்லாம் வரும்போது ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணிருக்காங்க. நிறைய படங்கள்ல 4 பேரை காட்டுவாங்க, இல்ல இல்ல அஞ்சாவது ஒருத்தன் தான் கொண்டான்னு சம்மந்தமான ஒருத்தனை காட்டுவாங்க வந்துட்டு, which is like audience என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் போர்ட்டல் அப்படி நடக்கல. நம்மளை கீப் ஆன் கெஸ்ஸிங் என்ன என்ன என்னன்னு. And amazing casting like Sarath Babu sir அந்த மாதிரி ஒரு ரோல்ல அந்த அது பார்க்கும்போது எல்லா ஆடியன்ஸ்க்குமே அது எல்லாருமே ஷாக் ஆனது அந்த கேரக்டர் பார்க்கும்போது தான். ஸோ ஸ்க்ரீன் பிளே வைஸாகவே சரி, ஒரு ஒரு சீன்ஸும் ஒரு ஒரு கோர்வை இருந்திருக்கும் படத்தில். Screenplay and particularly about Sarath Babu சாரோட காஸ்டிங் பற்றி ஃபியூ வேர்ட்ஸ்.
இது ஒரு கேரக்டர் ட்ரிவன் ஃபிலிம் தான். இப்போ ஸ்பெசிஃபிக்காக இப்போ பிரகாஷ் அண்ட் லோகநாதனோட ட்ராவல் தான் அது எக்ஸைட்டிங்காக ஆக்க வச்சது. இல்லாட்டி ஒரு யார் கொலகாரங்கிற ஒரு இதில் போயிடும்.
கரெக்ட்.
பட் இது அப்படி இதாவா, இது என்ன மோட்டிவாக இருக்கும் கொலகாரனுக்கு அப்படிங்கிறதுல ஒரு ட்ராவலில் போவாச்சு.
அண்ட் அதுக்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் சொன்ன மாதிரி சரத்பாபு சார் ரொம்ப அவர் வந்து ஒரு ஒரு சாக்லேட் பாயாக பார்த்துருக்கோம், ரொம்ப சாஃப்டான ஒரு நேச்சராக பார்த்துருக்கோம். இப்போ எஜமா அப்படின்னு முத்து படத்துல ஆகட்டும், அண்ணாமலையில் வந்து அசோக் ஆகட்டும், ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன் அப்படி இருக்கிற ஒரு பர்சன் தான். அவர் இந்த மாதிரி ஒரு கேரக்டரை காட்டலாம். அண்ட் I think அவர் அந்த மாதிரி ஒரு பிக் இல்லாமல் அந்த மாதிரி நடிச்சு எனக்கு தெரிஞ்சு அவரோட I think last film அது முன்னாடி வரும்போது அவர் இல்லை இல்லைங்களா? ஸோ அவர் அப்படி ஒரு தோற்றத்தில் காட்டணுன்ற ஐடியா
இல்லை, அது இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோம் யார் வந்து போடலாம். பட் எங்களுக்கு நாங்கள் ஒரு விஷயத்துல கிளியராக இருந்தோம். அதாவது எல்லாருக்குமே தெரிஞ்ச முகமாக இருக்கணும், ஆனால் ஒரு மாதிரி மறந்த முகமாக இருக்கணும் அப்படின்றதுல கிளியராக இருந்தோம். சரின்ட்டு 80s heroes அப்படின்னு கூகுள் சர்ச் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்போது 4வது பேஜ் 5வது பேஜ் தாண்டும் பொழுது சரத்பாபு சாரோட ஒரே ஒரு ஃபோட்டோ விக் இல்லாமல் இருந்து நெட்லேயே இருக்கிற ஒரே ஒரு ஃபோட்டோன்னு நினைக்கிறேன். ஸோ அது பார்த்தோன்னே பயங்கர எங்களுக்கே ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்த ஐடியா தான். பட் அவர்கிட்ட போய் பேசி கதையை சொல்லி அண்ட் அவர் ஒத்துக்கிட்டார். அதுதான் பெரிய விஷயம். இதுவரையும் அவர் விக் இல்லாமல் வெளியில கூட வந்தது கிடையாது. பட் பட கதைக்கு இது கரெக்டாக இருக்கும் தேவை அப்படின்றத புரிஞ்சு ஒத்துக்கிட்டு நடிச்சது வந்து உண்மையிலேயே அவருடைய பிளெஸிங்ஸ் தான்.
உண்மை Smart move last shot Sarathkumar சாரோட ஒரு ரியலைசேஷன் காட்டியிருப்பீங்க. அவருக்கே இவ்வளோ ரூடா இருந்திருக்காரு படம் ஃபுல்லாக. அவரோட அந்த கேரக்டர் ரொம்ப கான்ட்ராஸ்டா இருக்கும், ஏன் இப்படி இருக்குன்றதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் லாஸ்ட்ல இருக்கும். போற போக்கில் ஒரு விஷயத்த கன்வே பண்ணிருப்பீங்க. Hats off to both of you. ஏன்னா வந்து நிறைய மிஸ்ட்ரி மர்டர்ஸோ இந்த மாதிரி சைக்கோபாத் படங்கள் தொடர்ந்து பார்த்தாலும் போர் தொழில் ஸ்டாண்ட் அவுட் தனியாக தெரியுது. ஸோ அதுக்கான அங்கீகாரம் தான் cinema vikatan ஸ்க்ரீன் ரைட்டருக்கான விருது. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். ஸோ நெக்ஸ்ட் அப்கோர்ஸ் நிறைய கால்ஸ் உங்களுக்கு டேரக்டர்ஸ் கிட்ட இருந்து, ஹீரோஸ் கிட்ட இருந்து வந்திருக்கோம் நிறைய. லைக் எப்படி போயிட்டு இருக்கு அடுத்த கட்ட வேலைகள்?
அடுத்தும் சேர்ந்து தான் எழுதுறோம்.
சூப்பர்.
எழுதிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு எதிர்பார்க்கிறோம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். Thank you so much. Thank you.
Thank you, thank you so much.
Sathya வழங்கும் ஆனந்த விகடன் சினிமா விருதுகள் 2023, co presented by Chennai Samatha, powered by Yasco. So இந்த ஒரு டீம் வந்து பெஸ்ட் க்ரூக்கான அவார்ட் வாங்கியிருக்கீங்க யாத்திசை படத்துக்காக. அண்ட் வந்து எல்லாரையும் எங்களால் ஏற்ற முடியல, ஏன்னா அவ்வளோ பேர் நீங்கள் இருந்தீங்க. ஒரு சில பேரை வந்து நான் ஏற்றிருக்கோம். இப்போ நம்ம யாத்திசை படம் பெஸ்ட் க்ரூக்காக வாங்கினீங்க. இந்த ஆனந்த விகடன் அவார்டில் இந்த ஒரு அவார்ட் வின் பண்ணியிருக்கோம், அதுவும் மொத்த டீமுக்குமே இந்த அவார்டு போகுது அப்படின்னு ஃபர்ஸ்ட் அந்த நியூஸ் கேட்டோன்னே உங்கள் ரியாக்ஷன் எல்லாருக்குமே எப்படி இருந்துச்சு?
முதல்ல வந்து என்னன்னா, கண்டிப்பா ஒரு விருது வந்துரும் அப்படின்னு நாங்க நெனச்சோம். ஆனா க்ரூ தான் அப்படின்னு நான் கெஸ் பண்ணல. பட் க்ரூன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எல்லாருக்குமே அது வந்து ஒரு அங்கீகாரம் இல்ல. மொத்தமா க்ரூ வந்து ரொம்ப பெருசுன்னு நெனைக்கிறேன். தனி விருதோட ஒரு குழுவுக்கு மொத்தமா குடுக்கறது வந்து ரொம்ப உயர்ந்த அங்கீகாரமா நினைக்கிறேன். அது க்ரூவா கிடைக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது ரொம்ப எக்ஸைட்டா இருந்தது.
அப்புறம் யாத்திசை படம் அப்படின்னாலே வந்து ஒரு game changing moment for all the film makers அப்படின்னு ஆச்சு. Because periodic movie அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா அதுக்குன்னு ஒரு பட்ஜெட் அப்படி இப்படின்னு தான் எல்லா ஆடியன்ஸ் பர்ஸ்பெக்டிவும் அப்படி இருந்துச்சு. பட் நம்ம யாத்திசை படம்னு பார்க்கும்போது அது வந்து டெக்னிக்கலாகவும் சூப்பராக இருந்துச்சு, அதே நேரத்தில் பட்ஜெட்டும் கம்மின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். அது உண்மை தானே?
உண்மதான்.
இல்லை, கேள்வி ஸ்ட்ரைட்டாக உங்ககிட்ட இருந்தே வாங்கிடல இன்ஃபர்மேஷன்.
இல்ல, இல்ல, இல்ல. அது உண்மதான். அது வந்து அதுக்கு தான் இந்த விருதுன்னு நெனைக்கிறேன்ல. க்ரூவோட திட்டமிடல் தான். சரியான திட்டமிடல், பணத்த வந்து தேவையில்லாம எங்கேயும் விரயமாக்கல. பொருளாதாரத்த சரியா திட்டமிட்டு அத முன்னெடுத்தோம். அதுக்கான அங்கீகாரம் கிடைச்சது.
படம் வந்து திரையரங்குல வந்து எப்படி இருந்துச்சுன்னா, ப்ரமோஷன் வந்து ஒருத்தர் வந்து என்கிட்ட சொல்றாங்க இந்த படம் நல்லா இருக்கு, அப்படி வந்து ஒரு டாக் ஆஃப் the டவுனா படம் மாறிச்சு. அப்புறம் ஓடிடி ரிலீஸ்க்கு அப்புறம் திருப்பி ரீ ரிலீஸ் ஆன மாதிரியே படம் இன்னும் பேசப்பட்டுச்சு அதிகமா.
ஆமா.
தியேட்டர் ஓடிடி ரெண்டுத்துலயுமே சக்சஸ் அடைஞ்சது. அது எப்படி இருந்துச்சு?
இல்ல, ஓடிடில வந்த சக்சஸ் வந்து எங்கள இன்னும் பெரிய உயரத்துக்கு கொண்டு போச்சுன்னு தான் சொல்லணும். தியேட்ரிக்கலா நாங்க எதிர்பார்த்தோம். ஏன்னா முதல்ல தியேட்ரிக்கலா விட்டனால அதுக்கு நெறைய வேலை பார்த்தோம்ல. அதனால எங்களுக்கு தியேட்ரிக்கலா இதெல்லாம் வரும். கண்டிப்பா நாங்க நம்புனோம். 100% எங்களுக்கு தெரியும் இந்த படம் வந்து சக்சஸ் ஆயிடும். ஏன்னா கமர்ஷியல் தியேட்டர் மெட்டீரியல் தான் இது. இந்த பெரிய யுத்த காட்சியோ, பெரிய பலியிடலோ வந்து தியேட்டர்ல பார்க்கும்போது அது எங்கேஜா இருக்கும்னு நெனச்சோம்.
ஆமா,
அது கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. பட் ஓடிடி வந்து எங்களுக்கு பெரிய ஒரு திருப்பி ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு. தியேட்டர் மாதிரி அது 2 பங்கு இருந்தது. பெரிய வரவேற்பு இருந்தது. நிறைய இடத்துல வெளியில இருந்தெல்லாம் ஃபோன் பண்ணாங்க. அது பெரிய உற்சாகத்தை கொடுத்தது.
இப்போ மொத்த குரூவுமே வந்து ஸ்டேஜ் ஏறி இந்த அவார்ட் வாங்குனீங்க, இந்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சு?
இது திருப்பி நடக்குமான்னு தெரியலல்ல. இது வந்து ஒரு முக்கியமான நினைவூட்டல்ல, மெமரியா வச்சுக்கலாம் இதை. இது திருப்பி நடக்குமான்னு எனக்கு தெரியல என் லைஃப் டைம்ல. அதுவும் இந்த குழுவோட, இந்த குரூவோட.
இந்த
பட் இது வந்து ஆனந்த விகடனால மட்டும்தான் சாத்தியமாச்சு. அவங்களுக்கு வந்து கண்டிப்பா நாங்க சிரம் தாழ்த்தி நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
அது பெரிய ஒரு மரியாதை.
Behalf of Ananda Vikatan, thank you so much.
நன்றி.
Thank you, thank you. Sathya வழங்கும் ஆனந்த விகடன் சினிமா விருதுகள் 2023. Title sponsor Sathya agencies. Sathya என்றாலே சந்தோஷம்தான். வழங்குகிறோம் சந்தோஷத்தை வாங்கும் போதும் வாங்கிய பிறகும். Co presenter Chennai Samartha International Aviation and Hotel Management College, powered by Yasco Shirts and Trousers. Associate sponsors GT Holidays, South India's number 1 travel brand, Sathyabama Institute of Science and Technology, Apollo Hospitals, King Makers IAS Academy, by IAS for IAS, we teach you reach. Gold partner Lalitha Jewellery, food partner Geetham Veg Restaurant, relish the ragas of real taste. Realty partner iFi Housing Properties, உங்க கனவு நிலம் எங்களிடத்தில். Special partners Lakshmi Ceramics, India's number 1 retailer, Jodis together is beautiful. 999 prestigious லுங்கிகள் அணிந்து மகிழ்வீர் ஆர்ப்பரிக்கும் ஆனந்தத்தை. ஆர்கேஜினை கம கம மனம் நலம் தரும் தினம். MedPlus 50 to 80% discount on MedPlus brand of medicines. Hearing partner Astra Hearing Care, we help ears to hear. Dairy partner Tamil Paal, கறந்த பாலின் மனம் மாறாத சுவையுடன் தமிழ் பசும்பால். Savings partner Sri Visalam Chit Fund Limited, தலைமுறைகள் கடந்து மக்கள் சேவையில். Outdoor partner Next Advertising Solutions, think outdoor, think next. Metro partner Mark Metro, sole concessionaire for Chennai metro stations branding. Digital OOH partner Skyroams Grow Beyond Sky. Multiplex partner AJ Cinemas, நம்ம சென்னை நம்ம cinemas. Radio partner Radio City 91.1 FM.